அதாவது தன்னோட வழிகாட்டி தலைவர்கள்னு சொல்லிட்டு 5 பேர்த்த நீங்க நிக்க வச்சு அந்த அளவுக்கெல்லாம் கொள்கை ரீதியா வந்து பேசுற ஆளுக்கு உங்களுக்கு இந்த விஷயம் தெரியாதானே? அவருக்கு தெரியாம
ஏங்க பேச வைக்கிறதே விஜய் தானேங்க. என்னங்க இவ்வளோ குழந்தைங்க, நான் பப்ளிக்கு தெரியாதாங்க?
அதைத்தான் நான் கேட்கிறேன். அந்த கேள்வி அதுல பதில் இருக்கு.
நீங்க சொன்ன மாதிரி விஜயை டேமேஜ் பண்றதுக்கு யாருக்கும் பெருசாலாம் அதுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணி ரூம் போட்டெல்லாம் யோசிக்க வேணாங்க. விஜய் அவரோட கதையை அவரே முடிப்பாருன்ற அளவுக்கு தான் அவங்க கூட இருக்கிறவங்க குழி பறிக்கிறாங்க.
அது வந்து யதார்த்தமா எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஆனா வந்து அதை அவர் அறியாதவர் இல்லை, அறிந்தும் தெரியாதவர் இல்லை, புரிந்தும் புரியாமல் இருப்பதும் அவருக்கு தெரியாமல் இல்லை, எல்லாமே தெரிஞ்சவர் தான்.
ம். ம். ம்.
இப்ப வந்து கட்சி எப்படி நடத்துறதுன்னு தெரியாம இருக்காரு. இப்போ முதற்கட்ட தலைவர்கள், அவருக்கு அடுத்த நிலையில் இருக்கிற தலைவர்கள் 3 பேர் தான் நீக்கணும், இல்லைன்னா வேற இடத்துக்கு போகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கு. அதே சமயத்துல அவங்க நீக்கினா தான் அருண்ராஜ் போன்றவர்களெல்லாம் வந்து அவர் மூலமா தான் பட்டியல் அறிவிக்க போறாங்க மற்ற நிர்வாகிகள் எல்லாம்.
ம்.
இந்த எனக்கு தெரிஞ்சு தவக அவருடைய கட்சி செயல்பாடுகள் பொறுத்த வரைக்கும்.